ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த திங்கட்கிழமை காலையில நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக. கடந்த ஞாயிற்றுக்கிழமை, கடந்த வாரமெல்லாம் தேவன் அற்புதமான வார்த்தைகளால் ஆராதனை நேரங்கள், துதி நேரங்கள், ஸ்தோத்திரிக்கிற நேரங்கள் எல்லாவற்றையும் அளவில்லாமல் ஆசீர்வதித்து கொடுத்தார். அவருக்கே துதி, கனம், மகிமை எல்லாம் உண்டாவதாக. இந்த திங்கட்கிழமை காலையிலையும் தேவனாய கர்த்தர் உங்களோடு கூட இருந்து இந்த நாள் முழுவதும் உங்களை வழி நடத்துவாராக. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் ஒரு வசனம் சொல்லியிருக்கிறது, அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இந்த வார்த்தையை அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுவுக்கு எழுதின வார்த்தைகள். அதில் நாம் வாசிக்க போகிற வசனத்தின் முன்பகுதிகளிலே சபையில், விசுவாச மக்களின் மத்தியில், ஊழியத்தில் நடக்க வேண்டாத சில சம்பவங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறது. அதெல்லாம் சொல்லிட்டு அதற்கு பிறகு சொல்லுகிறார் பதினோராம் வசனத்துல, நீயோ தேவனுடைய மனுஷனே, நீ தேவனுடைய மனுஷன் என்று அழைக்கப்படுகிற எத்தனை ஒரு பெரிய சந்தோஷம் தெரியுமா? நீங்களும் நான் இந்த காலையில் எப்படி அழைக்கப்படுகிறோம்? தேவ மனுஷனே, தேவ மனுஷி என்று அழைக்கப்படுகிறோமா? நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டு ஓடி. அதாவது இதுக்கு முந்தின வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள், அங்கே எதையெல்லாம் விட்டு ஓடணும்னு சொல்லியிருக்கு. அவைகளை விட்டு ஓடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. இவைகளெல்லாம் நாடணும், அவைகளை ஒழிக்கணும், அவைகளை விட்டு ஓட வேணும், இவைகளை நாடி பெற்றுக்கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் நீதி, தேவபக்தி, விசுவாசம், அன்பு, பொறுமை, சாந்த குணம். ஸோ இதெல்லாம் இல்லாத ஒரு மனுஷன் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளை நேசிக்கணும். ஸோ அடுத்த வசனம் என்ன சொல்லியிருக்கு? விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு. இந்த மேலே உள்ள சொன்ன காரியங்களில் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமாக வேணுமானா நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு? விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடணும், போராடணும். அப்புறம் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளணும். கர்த்தர் ஏற்கனவே நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். என்றைக்கு ஆண்டவராகிய இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டோமோ அன்றைக்கு அவர் நமக்கு நித்திய ஜீவனை தந்து விட்டார். யோவான் மூன்று பதினாறுல சொல்லும் போது அவருடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எதற்காக? நாம் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் நித்திய ஜீவனை அடையும்படி, நித்திய ஜீவனை அடையும்படி. அப்படியானால் அதை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம், சுதந்திரித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த நித்திய ஜீவனை அடையும்படி நாடு, அதாவது பற்றிக்கொள். நீ ஏற்கனவே பெற்றுக்கொண்டுதான் அந்த நித்திய ஜீவனை பற்றிக்கொள். அப்புறம் ரொம்ப சொல்லிருக்கு, இதற்காகவே நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். பிள்ளைகளே, நீங்களும் நான் அழைக்கப்பட்டிருக்கிறது எதுக்கு? விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராட, நித்திய ஜீவனை பற்றி கொள்ள. இதற்காகவே அழைக்கப்பட்டாய். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனாயும் இருக்கிறாய். உங்களை குறித்து, என்னை குறித்து இந்த வாரத்தில் இந்த சாட்சி கேட்கப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நல்ல போராட்டத்தை போராடு, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள். கர்த்தர் உனக்கு ஈவாய் தந்த நித்திய ஜீவன்.
நம்முடைய சிலுவையிலே தொங்கி நமக்காக சம்பாதித்த நித்திய ஜீவன், நம்மை பரலோகம் கொண்டு செல்லத்தக்கதான நித்திய ஜீவன். அதற்கு முந்தின வசனத்தில் சொன்னது பாருங்கள், நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. இவைகள் தான் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளத்தக்கதாய் தேவன் நமக்கு தந்த பொருள்கள், சம்பத்து, ஆஸ்திகள். ஆகினால் இந்த ஆஸ்தியை வச்சுட்டு விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராட, நித்திய ஜீவனை பற்றிக்கொள்ள இந்த நாளிலே தேவனாய கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை தந்தருள்வாராக. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த திங்கட்கிழமை காலையில நாங்கள் கர்த்தாவே, ஓ ஹல்லேலூயா, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராட, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள, அதற்கு முன்பு சொன்ன அத்தனை காரியத்தையும் நாங்கள் நாடி அவைகளை சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்கு ஒத்தாசை பண்ண உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஸோ எதெல்லாம் அடையும்படி நாடுங்கள். ஒரு முறை கூட ஞாபகப்படுத்துகிறேன். நீதியை, தேவபக்தியை, விசுவாசத்தை, அன்பை, பொறுமையை, சாந்த குணத்தை அடையும்படி நாடு. அதன் நிமித்தமாய் விசுவாசத்தை நல்ல போராட்டத்தை போராடு. நித்திய ஜீவனை கெட்டியாய் பற்றி. God bless you abundantly again and again and again and again. Amen.